Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி இல்லைங்களா? மாதம் மாதம் சிவராத்திரி வரும். ஆனால் இந்த மாதம் வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி என்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவ மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும், சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். நிறைய சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஷீரடிக்கு அருகில் கோபர்காவனில் அமைந்துள்ள சுக்ராச்சாரியார் ஆலயத்தில் அற்புதமாக மகா சிவராத்திரி பூஜையை சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயம். திருமண யோகம் அருளும் சிவன் பார்வதி திருமணத்தை அன்று நடத்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் வேண்டுமோ, யார் யார் வீட்டில் வந்து மகனோ மகளோ திருமணத்திற்காக காத்திருக்கிறார்களோ அத்துணை பேரும் இந்த பூஜையில் சங்கல்பம் செய்து சிவனுடைய ஆசீர்வாதத்தையும் பார்வதி தேவியின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் இன்றைக்கி அந்த அழகாக அந்த மகா சிவராத்திரி அன்றைக்கி இந்த சிவன் பார்வதி திருமணத்திற்கு சாய் மகிமை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று உங்கள் வீட்டில் கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள் அத்தனை பேரும். அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி இந்த நிகழ்வு பிரமாதமாக அங்கு நடக்க இருக்கிறது. அன்று இரவு நாலு கால பூஜை நடைபெறும் இல்லைங்களா? எல்லா சிவராத்திரிக்கும் எல்லா ஆலயங்களிலும் இந்த நாலு கால பூஜைகள் நடைபெறும். அந்த நாலு கால பூஜையில் இரண்டாம் கால பூஜையை அற்புதமாக ஏற்று அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாவற்றுக்கும் சாய் மகிமை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் ஷீரடியில் இருக்கீங்களோ தவறாமல் இந்த நிகழ்வில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த அற்புதமான சிவராத்திரி நிகழ்வில் பங்கேற்கும் போது நமக்கு பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றது. நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது, துன்பங்கள் முடிவுக்கு வருகிறது, துயரங்கள் முடிவுக்கு வருகிறது. ஏன்னா சிவபெருமான் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் சுக்கராச்சாரியார் ஆலயத்தில் வைத்து சுகங்களை அள்ளித்தரும் அற்புதமான ஆலயம் எதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கராச்சாரியார் ஆலயம் இல்லையா? திருமண யோகத்தை பெற்றுத்தரும் ஆலயம் சுக்கராச்சாரியார் ஆலயம். ஸோ அந்த ஆலயத்தில் சிவன் பார்வதி திருமணம், அதுபோக இரண்டாம் கால பூஜையில் வந்து ஒரு சிறப்பான அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம், இது எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி காலையிலேருந்தே ஃபுல்லாக அன்னதானம் பண்ணுறதா சாய்மயமாக முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். திருமண யோகத்தை அருளும் அற்புதமான சிவன் பார்வதி திருமணத்திலும் இரண்டாம் கால பூஜையிலும் அங்கு நடைபெற இருக்கும் அந்த மாபெரும் அன்னதானத்திலும் பங்கேற்று சிவபெருமானின் ஆசீர்வாதத்தையும் சுக்கராச்சாரியாரின் ஆசீர்வாதத்தையும் மற்றும் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூஜையில் கலந்து கொள்ளும் அத்துணை பக்தர்களுக்கும் அற்புதமாக அருள் பரிசுகள் உங்கள் வீடு தேடி வரும். என்னென்ன அருள் பரிசு வரும்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சம், அடுத்து சிவன் பார்வதி திருமணத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட குங்குமச் சிமிழ் குங்குமத்தோடு அற்புதமாக உங்கள் இல்லம் தேடி வரும். அதுபோக பாபாவின் பிரசாதம் வரும். இப்படி அருள் பரிசுகள் எல்லாம் உங்கள் வீடு தேடி வரும். ஸோ நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், இந்த மகா சிவராத்திரி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நன்னாளில் கோபர்காவனில் உள்ள ஷீரடிக்கு அருகில் கோபர்காவனில் உள்ள சுக்கராச்சாரியார் ஆலயத்தில் சிவன் பார்வதி திருமணத்திற்கும் இரண்டாம் கால பூஜையில் அபிஷேக ஆராதனைகளுக்கும் சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மகா அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்விலெல்லாம் பங்கேற்று சிவபெருமானின் ஆசீர்வாதத்தையும் சுக்கராச்சாரியாரின் ஆசீர்வாதத்தையும் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.